முசிறின்னு ஒரு இடம் இருக்கு, அதுல வந்து கப்பல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ திரு இப்போ கேரளாவில் பட்டணம்னு அந்த இடத்துக்கு போகிறோம், கொச்சி பக்கத்தில். அது வந்து கடல் இருக்கும், அரபிக்கடல். அரபிக்கடல் வந்து அந்த கப்பல் வந்து வந்து நேராக வந்து நிற்காது, அது அங்கேருந்து ஒரு நதிக்குள்ள, அந்த நதி பகுதிக்குள்ள உள்ள வந்து நிற்கும். சங்க இலக்கியத்துல வந்து இந்த இதை வந்து கடல்ல ஓட்டிட்டு வர்ற ஒரு மாலுமி, அவனுக்கு கொஞ்சம் அந்த டெக்னிக் தெரிஞ்சாதான் அவன் அந்த பாய்மரங்களை சுருக்கி விரிக்கிறதுல அந்த டெக்னிக்ல வந்து அவன் திருப்பி இந்த நதிக்குள்ள ஓட்ட தெரிஞ்சதுக்கும் கடல்ல ஓட்ட தெரிஞ்சவனுக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு, இது ரெண்டும் தெரிஞ்சவன் தான் அதுல போவான், இல்லைன்னா தடுமாறுவான்னு அவ்வளவு டீட்டெயிலா எழுதுறான். அப்ப அதை வந்து இந்த முசிறிப்பட்டினத்துல வந்து ப்ரூவ் ஆகும். அப்ப அந்த முசிறில இருந்து வியாபாரம் பண்ணவன் ஒருத்தன் வந்து அலெக்சாண்ட்ரியா அப்படின்னு இப்ப இதெல்லாம் நடக்கு பார்த்தீங்களா, செங்கடல் பகுதியில ஈஜிப்ட் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அலெக்சாண்ட்ரியாங்கிற ஒரு நகரத்துல இருந்த ஒரு ட்ரேடர், ஒரு அவன் தான் ஃபைனான்சியர், அவனோட ஒரு ஒப்பந்தம் ட்ரைபார்டைட். இங்க இருந்து பொருளை அனுப்புறவன் அவன் அந்த பொருளை வாங்கி ஐரோப்பாவுக்கு அனுப்புறவன், இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் ஒருத்தன் ஃபைனான்ஸ் பண்றான். இவன் திருப்பி கொடுக்காட்டினா என்ன ஆகும், இங்க இருந்து வண்டியில ஏத்தி கப்பல்ல ஏத்துற அந்த ஏத்துக்கூலி இறக்கு கூலி யாரு பேமெண்ட் பண்ணுவான், இவன் இந்த ஹோல்டிங் இந்த மணிக்கு எதுவும் வட்டி இருக்கா, அல்லது இங்க போய் நேரா வந்து கப்பல் வந்து இப்ப இந்த இப்ப இருக்கக்கூடிய இந்த ஹார்மூஸ் ஜலசந்தி இப்பெல்லாம் பிரச்சனையா இருக்குல்ல, செங்கடல், சுயஸ் கால்வாய், இதெல்லாம் அந்த செங்கடல்லாம் வர்றதுக்கு முன்னால இங்க மெட்டீரியல் வந்து அரேபியால போய் இறங்கி ஒட்டகத்துல ஏத்துவாங்க. திருப்பி ஒட்டகத்துல ஏத்திட்டு போய் அந்த சைடு வந்து இன்னொரு கப்பல்ல ஏத்தி தான் ஐரோப்பா போகும். அப்ப அந்த ஒட்டகத்துல ஏத்துறது இறக்குறது ஒட்டக வாடகை யார் கொடுப்பா? ஒருவேளை அந்த பணத்தை இவன் எப்ப ரிட்டர்ன் பண்ணும், ஒருவேளை ரிட்டர்ன் பண்ணாம போயிட்டான்னா அதை எப்படி வசூலிக்கிறது? இவ்வளவு டீட்டெயில் எழுதியிருக்கான். இதுக்கு பேரு முசிரிஸ் பாப்பிரஸ் பேர். அது இப்போ வந்து வியன்னாவில், ஆஸ்திரியாவினுடைய தலைநகர் வியன்னாவில் ஒரு அருங்காட்சியகத்துல இருக்கு.